தலையில் சொட்டை விழுந்துருச்சு வயசாக ஆக. சவுண்டு வருது. நோட்டு வாங்கி யூஸ் பண்ணவே இல்லை சிரிஜா. நோட்டு வாங்கி. இங்கே வராத செல்லு வச்சுட்டு என்ன வேணும்? ஏன் டிஃபன் பாக்ஸ் எடுக்கலையே? எடுத்து அங்கொண்டு வச்சு. சிரிஜா பேக்கும் எடுக்கல. எல்லாம் பிஸி, எல்லாம் பிஸியாக இருக்காங்க. யார் அது? யார் அது? யார் அது? யார்? உள்ள பயமா? தர்ஷினி, ஒன்றில் ஒன்றில். இப்போனா ஒர்க் இருக்கா உனக்கு? 8 மணிக்கெலாம் வருவியா? சரி, போயிட்டு வா.
ரெண்டு பேரா? ஓகே. வெளியே நின்று வேடிக்கை பார்க்குறீங்க. யார் அது? கொசு கடிக்கலையாங்க? கதவை சாத்தியே வச்சதுனால கொசு வரல. யார் அது? வெளியே இருந்து வேடிக்கை பார்க்கறது. ஓகே, நீ உள்ளே வராங்க, வெளியே நின்னு. மணி 8 ஆயிடுச்சு. 8 மணிக்கு நான் லைவை கட் பண்ணிடுவேன். யார் வெளியவே நிற்கிறீங்க? ஓகே. ம். வெளியே நின்று பார்த்துட்டே இருக்கீங்க. ஓகே, நடக்கட்டும். கமெண்ட் பண்ண வேண்டாம், அப்படியே இருங்க. ஓகேவா? ரெண்டாயிருச்சா? வேடிக்கை. நான் ஒரு பொழுதுபோக்கு, நீங்கள் ஒரு பொழுதுபோக்கு. நான் பொழுதுபோக்குலாம் போடலப்பா, எனக்கு தேவைன்னு தான் லைவ் போட்டிருக்கிறேன். என்னோடய தேவைக்காக தான் லைவில் உட்காந்துருக்கேன். எனக்கும் ஒர்க் இருக்குது. ஒரு அரை மணி நேரம் கழிச்சு தான். அரை மணி நேரம் கழிச்சு, அரை மணி நேரம் ரெஸ்ட்டு. என்ன பவர் கம்மியாகுது?
என் நெட்டு தான் வேஸ்ட் ஆகுது. நான் என் லைவை கட் பண்ண போகிறேன். என் வேலையாக போய் பார்க்கலாம். சிரிஜா, சிரிஜா, தமிழை மறந்துடாத. அப்போ பேப்பர் எடுத்து படி. தூக்கமாக வரும். யார் அது, யார் அது அங்கே? அதுக்கு மேலே பாட மாட்டேன். அதுக்கு மேலே பண்ண ஆபத்து, தெரியுதா? யார் அது, யார் அது அங்கே? அதுக்கு மேலே பாடக்கூடாது. ஒருத்தர் தான் இருந்தீங்க, இப்போ 4 பேர் வந்திருக்கீங்க. ஆனால் வெளியே நின்று வேடிக்கை பாருங்க, பார்க்க பாருங்க. பொது இடத்துல வேடிக்கை தான் பார்க்கணும், தலையிடக்கூடாது. நான் 7:30க்கு லைவை கட் பண்ணிடுவேன். அப்புறம் எனக்கு கிச்சன் ஒர்க் வந்துடும். மணி எத்தனைன்னு பார்க்கலாமா? 7, 8 ஆயிடுச்சு. என்ன வேடிக்கை? வான வேடிக்கை. ம். 50 தீர்ந்து போச்சு. எனக்கு நெட்டு 50 தீர்ந்துருச்சு. நேற்று லைவ்ல இருக்கும்போதே கட் ஆயிடுச்சு. அதனால் இன்றைக்கி அரை மணி நேரம் தான் லைவ்ல இருப்பேன் நான். அப்புறம் கட் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் நெட்டு இல்லாமல் நேற்று ஃபுல்லாக செல்லே பார்க்கல.
நான் ஃபேனே போடல, ஆனால் எங்கள் வீட்டில் கொசு கடிக்கலை. 7:10 ஆயிடுச்சு மணி. இது யாருன்னு தெரியல, வேடிக்கையே பார்க்குறீங்க வெளியில. ஓகே, டாட்டா பாய். வரப்போறியாங்க சிரிச்சா? கடைக்கு போகலாமா? கடைக்கு போகலாமா? மாவு வாங்கலாம்.
எந்த கடைக்கு?
மளிகை கடை. உனக்கு எந்த கடைக்கு போகணும்? உனக்கு எந்த கடைக்கு போகணும்?
எனக்கு ஒரு சாக்லேட் மட்டும் வாங்கி வந்தீங்கன்னா அமைதியா இருந்துருவேன்.
சாக்லேட்டுக்காக கூட வரியா? போயிட்டு வரலாமா? ஓகே, டாட்டா பாய். நான் கடைக்கு போகிறேன். ஒரு லைக் போட்டு வெளியே போயிட்டீங்க. இது 7:30க்கு போகலாம். ம். லைக் போட்டது யாரு? தூக்கம் வருது 7 மணிக்கு. கிச்சன் ஒர்க் இருக்கு, ஆனால் எப்பவுமே தூக்கம் வருது. கட் பண்ணிட்டா லைவை? கடைக்கு போயிட்டு வரலாம். ம். என்ன ஒரு ஆள் உட்காந்துருக்காங்க. நான் வந்து கடைக்கு போகிறேன், அதனால் லைவை கட் பண்ணலான்னு நினைக்கிறேன். ரெண்டு பேரும் அதுக்குள்ள. எல்லாருக்கும் மெசேஜ் பண்ண பயம். ம். ஓகே, வெளியனே வேடிக்கை பாருங்க. இல்லை, எனக்கு இப்படி தூக்கம் வருது நேரமே. இன்னும் எனக்கு கிச்சன் வேலையே முடியலை. போய் கிச்சன் வேலையை ஆரம்பிச்சிடலாமா? கடைக்கு போனால் தான் கிச்சன் வேலையை ஆரம்பிக்க முடியும்.
என்ன ஒரு ஆள் இருக்கீங்க, ரெண்டு பேர் இருக்கீங்க. நீங்களும் அப்படியே இருங்க, நானும் அமைதியாகவே இருக்கேன். என்ன? ம். சரியா கூட எடுத்துட்டு வா போகலாம். ரைட்டா போய் நான் கடைக்கு போகிறேன். கடைக்கு போய் மாவு வாங்கிட்டு வந்து அப்புறம் தான் இட்லியா தோசையான்னு யோசிக்கணும். எங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜ் ரிப்பேராக மாவு அரைக்க முடியல. கிரைண்டரில் கொஞ்சமாக அரைக்க முடியாதுல்ல, அதனால் நான் கடைக்கு தான் மாவு வாங்க போகிறேன். ஓகே, டாட்டா பாய். எண்டர் ஆடியோவா? போலாமா? கூட எடுத்துட்டு வா. டாட்டா பாய். நான் கடைக்கு போகிறேன். கடைக்கு போயிட்டு வந்து 7:30க்கு live போடுவேன். சரியா?